தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று எண்ணி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், aadiperukku, ஆடி பதினெட்டு, இந்த திருவிழாவை தமிழர்கள் எப்படி கொண்டாடினார்கள் அந்த காலத்தில், இப்போ நாம் எப்படி கொண்டாடுறோம் என்று பார்க்க போகிறோம். விரிவாகவே பார்க்க போகிறோம். ஏன்னு சொன்னால், இந்த திருவிழாவானது என்ன வரலாற்று அடிப்படையிலே நமக்கு கிடைத்த இலக்கிய குறிப்புகளின் அடிப்படையிலே தான் நான் பேசப் போகிறேன். என்னுடைய கற்பனை அல்ல இது. இன்றைக்கு தமிழர்கள் என்று சொல்லுகின்ற போது ஒரு மிகப்பெரிய டெஃபனிஷன். இது ஒரு தமிழ்நாடு என்கின்ற ஒரு நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பிலே தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய நாம் வசித்து கொண்டிருக்கிறோம். இது தமிழர்கள், இது ஒரு மிகப்பெரிய டெஃபனிஷன். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே தமிழகம் இருந்தது, ஆனால் பிரிந்து பிரிந்து கிடந்தது. ஏன் என்று சொல்ல நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த aadiperukku திருவிழா என்பது ஒரு மகத்தான நாள் என்று சொன்னால் உண்மை, மகத்தான நாள் தான். இது தமிழர்கள் கொண்டாடினார்களா என்று கேட்டால் தமிழர்கள் கொண்டாடினார்கள். எல்லா தமிழர்களும் ஒன்றுபட்டு இந்த திருவிழாவை கொண்டாடினார்களா என்று கேட்டால் இல்லை. ஒரு பிரிவு தமிழர்கள் மட்டும்தான் இதை கொண்டாடினார்கள். அவர்கள் சோழ நாட்டைச் சேர்ந்தவர்கள். அதற்காக தான் சொல்கிறேன், இன்றைக்கு தமிழகம் ஒன்றுபட்டு கிடக்கிறது. அன்றைக்கு சேரனாகவும் சோழனாகவும் பாண்டியனாகவும் பல்லவனாகவும் பிரிந்து கிடந்த தமிழகம். இந்த தமிழர்களுக்கு இடையே, இந்த மன்னர்களுக்கு இடையே ஒற்றுமை இல்லை. இல்லாத ஒற்றுப்பட்டு ஒன்றுபட்டு இருந்த காலமும் இருக்கிறது, ஒன்றுபடாமல் ஒருவருக்கொருவர் போரிட்ட காலமும் இருக்கிறது. சோழன் பாண்டியனை அடக்குவான், பாண்டியனை சில காலம் அடிமைப்பட்டு கிடப்பான். பிறகு பாண்டியன் சோழனை அடக்குவான். இவர்கள் இருவரும் சேர்ந்து பல்லவனிடத்தை அடங்கி போவார்கள். பிறகு இருவரும் சேர்ந்து பல்லவனை அடக்குவார்கள். இப்படியாக இவர்களுக்கிடையே போட்டியும் பொறாமையும் கோபமும் போரும் நடந்து கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட தமிழகத்தில் தான் இந்த திருவிழா தோன்றுகிறது. எங்கே தோன்றுகிறது அப்படி சொன்னால், காவிரி நதி கரையிலே இந்த பெருவிழாவானது சோழர்களால் முன்னெடுக்கப்பட்டது. அப்போ இதை பாண்டியர்களும் சேரனும் பல்லவனும் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இவர்கள் எப்படி காவிரி கரைக்கு போக முடியும்? இந்த aadiperukku திருவிழா என்று சொல்வது காவிரி நதியை வணங்குவது, காவிரி நதியை பெருமைப்படுத்துவது, புனிதப்படுத்துவது, அதன் புனிதத்தன்மையை உலகுக்கு எடுத்துச் சொல்வது. இதுதான் இந்த ஆடி பதினெட்டினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். இப்போது இன்றைக்கி என்ன பாருங்கள், அந்த தமிழர்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு என்று ஒரு மரபு இருக்கிறது.
காவிரி கரையில் இருந்த காரணத்தினால காவிரி வந்து எப்பொழுதுமே வற்றாத நதி. இன்றைக்கி இருக்க காவிரி இல்லை. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சேர சோழ பாண்டியருடைய காலத்தில் பாருங்கள், எந்த விதமான அணைகளும் இல்லை. குடகு மலையில் தொடங்கினான்னா காவிரி வந்து அப்படியே தஞ்சை பகுதி முழுவதும் பாய்ந்து அப்படி செழுமைப்படுத்தி கரைகளை எல்லாம் செழுமைப்படுத்தி கடலில் போய் கலக்கும். தங்கு தடையில்லாத ஓட்டம், எப்போ பார்த்தாலும் தண்ணீர் இருந்துக்கிட்டே இருக்கும். தடையில்லாத ஓட்டத்துக்குரியவள் காவிரி. அப்படி ஓடிக்கிட்டு இருப்பா காவிரி. இந்த காவிரியை நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா, அது அப்படி சொல்லலாமா? இது ஒரு நதி தானேங்க, ஒரு நதி, அதுக்கு பெயர் காவிரி. அதில் எப்போ தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பெருமை பாண்டியனுக்கோ சேரனுக்கோ கிடையாது. ஏன்னா இங்கே நதிகள் இருந்தாலும் காவிரியை போல பொங்கி பெருகி ஓடுகின்ற வெள்ளப்பெருக்கு மற்ற நதிகளில் கிடையாது. அப்போ இது காவிரி கரை என்பது சோழர்களுக்கே உரிய ஒன்று. அவர்கள்தான் இந்த aadiperukku திருவிழாவை கொண்டாட முடியும். அவர்கள் கொண்டாடினார்கள். இப்போது ஒரு நதி, அவ்வளவுதான் காவிரி என்பது. அதுதான் என்ன சொல்லணும், அது அது அதுதான் என்ன சொல்லணும், இது காவிரி, அவ்வளோதான், அகிரிணை. ஆனால் தமிழன் உயர்திணை. இவன் என்ன செய்கிறான் என்றால், அது என்று சொன்னால் அன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழை என்னை அடித்திருப்பான், அன்றைக்கு இருந்த சோழ நாட்டு தமிழை என்னை அடித்திருப்பான். அதை எப்படி அதுன்னு சொல்கிற? அது என்னுடைய அன்னை, அவளுடைய பெயர் காவிரி, அவள் என்னுடைய அன்னை, என்னுடைய தாய், என்னுடைய தெய்வம், என்னுடைய அம்பிகை, என்னுடைய அம்பாள், நான் வணங்குபவள். எப்படி கொண்டு வரான் பாருங்க அந்த காவிரியை. தமிழனுடைய பெருமை அதுதான். யார் யாரெல்லாம் தனக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் தன்னுடைய தாயாகவும் தெய்வமாகவும் வணங்கக்கூடிய தன்மை தமிழனுக்கு உண்டு. இது தமிழனுடைய ஒரு பெருமை, தமிழ் இனத்தின் மாண்பு இதுதான். என்ன செய்கிறான் பாருங்க, காவிரியை வணங்குகிறான். இப்போது யோசனை பண்ணி பாருங்க, லண்டன் நகரம் தேம்ஸ் நதிக்கரை மேலே இருக்கிறது. எந்த ஆங்கிலேயராவது அந்த தேம்ஸ் நதியை என்னுடைய தாய் என்றோ என்னுடைய கடவுள் என்றோ அவன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டான். ஆனால் தமிழன் சொல்லுவான். எனக்கு என்னுடைய விவசாயம், அன்றைக்கு எல்லாருக்கும் விவசாயம் தான் தொழில். அப்போ என்னுடைய விவசாயத்திற்கு துணையாக இருந்தது சூரியன். அவனுக்கு நன்றி செலுத்துகிறான், அவனுக்கு வணங்குகிறான், அவனை பெருமைப்படுத்துகிறான். ஒரு நாள் ஏன் அவனுக்கு துணையாக மாடுகள் இருந்தன, மாடுகளை வணங்குகிறான், மாடுகளுக்காக ஒரு திருவிழா எடுக்கிறான். இங்கே இவர்கள் தனியாக ஒரு பிரிவிலேஜ் இருக்குது. காவிரி என்கின்ற நதி, தமிழன் நதியை வணங்குகிறான். தன்னுடைய பாசனத்திற்கு உதவக்கூடிய நீர் தரக்கூடிய அதை தெய்வமாக வணங்குகிறான், அவளை பெருமைப்படுத்துகிறான். அப்படி பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நாள் ஆடி பதினெட்டு. இப்போது இந்த ஆடி பதினெட்டு அவன் என்ன செய்கிறான் பாருங்க. ஏன் பெருமைப்படுத்துகிறான்? சோழ நாடு சோறு உடைத்து. அந்த சோழ நாடு சோறு உடைத்து என்று சொன்னால் நெல்மணிகளை குவிக்கக்கூடிய ஒரு நாள் நாடு. அந்த நெல்மணிகள் ஆறு மாத பயிர் அன்றைக்கு, இன்றைக்கு மாதிரி தொண்ணூறு நாள் பயிர் கிடையாது. நிறைய தண்ணீர் வேணும் நெல்லுக்கு. அத்தனையும் தருபவள் அந்த காவிரி தாய்.
இப்போது ஆடியில் ஆரம்பித்தா தான் ஆடிப்பட்டம் தேடி விதையெல்லாம் சொல்கிறோமே, இப்போ ஆடியில் அவன் விவசாயம் செய்ய ஆரம்பித்தா தான் தை மாதம் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கதிர் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வர முடியும், ஆறு மாதம். அப்போது இதற்கு தயார் செய்வதற்காக அந்த காவிரி தாயை வணங்கி தன்னுடைய உழவு தொழிலை ஆரம்பிக்கிறார். காவிரி தாயை எதற்காக வணங்குகிறான்னு பார்த்தீங்களா? அவன் தன்னுடைய வாழ்வியல் அறிவு கொண்டு ஆடி பதினெட்டு அன்று காவிரி பெருக்கெடுத்து ஓடும் என்பதை உணர்ந்து வைத்திருக்கிறான். எனவே அந்த ஆடி பதினெட்டில் காவிரியை வணங்குகிறான். இதுதான் aadiperukku. ஆடியிலே காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. aadiperukku, aadiperukku, ஆடியிலே வெள்ளப்பெருக்கு, aadiperukku. இப்படித்தான் aadiperukku உருவாகிறது. இன்றைக்கு aadiperukku அன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால், புதுமண தம்பதிகள் அங்கே போகிறாங்க. திருமணத்தன்று வைத்திருந்த போட்டிருந்த மாலைகளெல்லாம் எடுத்து பத்திரமா வைத்திருந்து இந்த aadiperukku இந்த காவிரிகளை விடுகிறார்கள். அந்த திருமணத்தன்று அணிந்திருந்த புது பட்டு புடவை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு அது தாலிக்கட்டு சேலைன்னு சொல்லுவாங்க, அதை அணிந்து கொண்டு பெண்கள் அங்கே போய் காவிரி கரையிலிருந்து வணங்குகிறார்கள். அந்த காவிரி அன்னையே அவர்களை ஆசீர்வதித்தது போல் அவர்கள் உணர்வார்கள். அதுதான் காவிரி தாய்க்கு உள்ள ஒரு பெருமை. இது இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அன்றைக்கு காவிரி கரையில் இருந்த பெண்கள் என்ன செய்தார்கள்? ஆண்கள் எல்லோரும் உழவுக்கு சென்று விடுவார்கள். இந்த மண்ணோடு போரா நடத்தக்கூடிய போராட்டம் அது. அவர்களுக்கு உழவு அடிக்கணும், மண்ணை சரி செய்யணும், நிலத்தை பண்படுத்தணும், ஏற்பூட்டணும், உழணும், க அந்த மாடுகளை சரி பண்ணி கொண்டு போகணும், விதை விதைக்கணும், விதையை தேடி வாங்கணும். இப்படி பல விதமான வேலைகளை ஆடி மாதம் பிறந்த உடனே அவர்கள் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அந்த தமிழ் பெண்கள், அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காவிரி தாயை ஆடி பதினெட்டில் வணங்குறாங்க. எப்படி வணங்குறாங்க பாருங்கள். அவர்கள் செய்யக்கூடிய விசேஷமான தன்மை என்னென்னா, முதல் நாளே வீடு வாசலையெல்லாம் கழுவி சாணம் போட்டு மெழுகி, நான் சொல்கிறேன் அந்த காலத்து வீடு நினச்சி பார்க்கணும், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிடணும், கற்பனை பண்ணி பாருங்கள் அவன் வீடு எப்படி இருந்திருக்கும்னு. சாணம் போட்டு மெழுகி வாசலில் மாவிலை தோரணம் கட்டி வீடையே ஒரு திருவிழா கோலத்துக்கு கொண்டாந்துருவாங்க. ஊரே வந்துடும், ஊரே அப்படி அலங்காரமாக இருக்கும். ஆடி பதினெட்டு அன்றைக்கு காலையில் போய் இந்த பெண்கள்லாம் எப்படி போகிறாங்க அப்படின்னு சொன்னால், உறவினர் பெண்களை அழைத்துக்கிறார்கள். உறவினர் பெண்களை அழைச்சிக்கிட்டு தெருவில் இருக்க பெண்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி, ஒரு சிறிய ஊராக இருந்தால் அந்த ஊரில் இருக்க அனைத்து பெண்களையும் ஒன்று திரட்டி சிறு சிறு குழுக்களாக பிரிந்து இந்த குழுவாக அவர்கள் காவிரி கரையை அடைகிறார்கள். காவிரி கரைக்கு போய் போகும்போது அவர்கள் இரண்டு விஷயங்களை கொண்டு செல்வார்கள். இந்த ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒரு தாம்பாளம் ஒன்று, இன்னொன்று முகம் பார்க்கின்ற கண்ணாடி. இதை அவர் மறக்காமல் எடுத்து கொண்டு போவார்கள். காவிரிக்கு கொடுக்கக்கூடிய சீர் தனி. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் அந்த காவிரி ஆற்றில் அந்த புது புனலில் ஆடி பதினெட்டு அன்று பொங்கி நுங்கி, அது நுங்கும் நுரையமாக பொங்கி பெருகி பிரவாகம் எடுத்து ஓடுகின்ற அந்த காவிரி நதியிலே அவர்கள் குளித்து நீராடி கரைக்கு வந்துட்டு, அந்த கொண்டு வந்திருக்க தாம்பாளத்தில் உள்ள காவிரி கரையில் உள்ளே விட்டு ஆற்றுல விட்டு அப்படியே மண் எடுப்பாங்க. எடுக்கும்போது அந்த வண்டல் மண் புதுசாக அடித்து கொண்டு வரக்கூடிய அந்த வண்டல் மண்ணை எடுத்துக்கொண்டு கரைக்கு வந்து கரையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சுத்தப்படுத்தி அதில் ஒரு வீடு மாதிரி ஒரு அமைப்பை அந்த மண்ணை வச்சு எல்லாம் போடுவாங்க. சும்மா சின்னதாக இப்படி மண் மாதிரி போட்டிங்கனாலும் சுவர் மாதிரி ஆயிரும் இல்லையா? அப்படி ஒரு வீடு வீடு போன்ற ஒரு அமைப்பு, அதற்கு ஒரு வாசல், இப்படி ஒரு அமைப்பை செய்து அதன் உள்ளே தலைவாழை இலையை விரித்து அதில் நைவேத்திய பொருட்களை எல்லாம் வைப்பார்கள். இப்போ இதிலேயே இந்த ம மண்ணிலேயே ஒரு உருண்டையாக இறுக்கி பிடித்த போல் ஒரு உருண்டையாக எடுத்து அந்த இலையிலே ஒரு ஓரத்தில் வைப்பார்கள். அது அவருடைய இஷ்ட தெய்வம் காவிரி. மஞ்சள் பிள்ளையாராக வைத்து வணங்கினார்களா, மஞ்சள் பிள்ளையாராக பிடித்தார்களா என்றெல்லாம் நமக்கு குறிப்புகள் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் விநாயகரை வணங்கியிருக்கலாம், வணங்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மணல் உருண்டையை எடுத்து வைத்து அந்த இலையில வைத்து அதை காவிரி தாயாக உருவகப்படுத்தி அவர்கள் வணங்கினார்கள். இப்போ இலையில் என்னென்ன வைக்கிறாங்க, காவிரிக்கு என்னென்ன படையல் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு இந்த சீசனில் என்னென்ன பழம் கிடைக்குமோ அது எல்லாத்தையும் வைக்கிறாங்க. என்னென்ன கிடைக்கும் இந்த சீசனில்? நாவல் பழம் கிடைக்கும், விளாம்பழம் கிடைக்கும், மாம்பழம் வந்து அருகி போன சீசன், முடியக்கூடிய சீசன், அந்த மாம்பழம் இருந்தால் அந்த மாம்பழத்தை வைக்கிறார்கள். பேரிக்காய் வைக்கிறார்கள். பிறகு பச்சரிசியும் வெல்லம் கலந்த பச்சரிசி அதை வைக்கிறார்கள். இதை வைத்து வணங்குகிறார்கள். இது யார் வணங்குறா, இந்த பூஜையெல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த குழுவிலே இருக்கக்கூடிய மூத்த கட்டு கழுத்தி, தீர்க்க சுமங்கலியான மூத்த பெண், மூத்த கட்டு கழுத்தி அவர் தான் செய்கிறார். மற்ற பெண்கள் எல்லாம் கூடியிருந்து அவருக்கு உதவியாக இருந்து அந்த பிரார்த்தனையை செய்கிறார்கள். ஒரு கூட்டு பிரார்த்தனை. இன்னைக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை என்கின்ற ஒன்று நம் மக்களிடையே மறந்து போன ஒன்றாக மாறிவிட்டது. கூட்டு பிரார்த்தனை இல்லை, எல்லாம் தனித்தனி பிரார்த்தனை. அவர்கள் அன்று செய்தது கூட்டு பிரார்த்தனை. ஆடி பதினெட்டில் போய் அதெல்லாம் செஞ்சுட்டு அவர்கள் இந்த காவிரிக்கு கொடுக்கக்கூடிய அணிகலன்கள் என்னென்னா, பனை ஓலையில் செய்யப்பட்ட காதோலை. அது ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கும், சிவப்பு காதோலை பனை ஓலையை செய்திருப்பார்கள். அந்த காதோலையும் கருப்பு கனகமணி வளையல்கள் இதையும் காவிரி அன்னைக்கு அவர்கள் அணிகலன்களாக கொண்டு வருகிறார்கள். அதை காவிரி ஆற்றில் விட்டு விடுவார்கள். இப்போது அங்கே இந்த பூஜையெல்லாம் நடக்கிறது, பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை செய்து முடித்த பிறகு இந்த பெண்கள் எல்லாரும் தாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தாலி கயிறு, புது மஞ்சள் சரடு கயிறு, இதை ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி அணிந்து கொள்கிறார்கள். இப்படி ஒரு அந்த தாலி கயிறை அவங்க மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா, மாற்றின உடனே அவர்கள் கண் கண்ணாடி கொண்டு வந்திருக்கிறார்களா, முகம் பார்க்கும் கண்ணாடி. அந்த கண்ணாடியை தங்களுடைய முகத்தை பார்த்து அழகு பார்க்கிறார்கள். இதை ஒரு பாடல் எப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் தங்களுடைய முகங்களின் அழகை அந்த கண்ணாடியிலே பார்க்கிறார்கள். காவிரி நதியானவள் இவர்கள் முகத்திலே தெரிகின்ற கலையை தான் வாங்கி காவிரி ஓடுகிறாள். பாருங்கள் எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். காவிரி அப்படி கலையாக ஓடுறாளாம், இவர்களுக்கெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறோமே என்று. இவர்கள் காவிரி தாயை வணங்கி அன்னையாக தெய்வமாக வணங்கிவிட்டு வருகிறார்கள். இப்போ அந்த பழங்களை எல்லாம் கும்பிட்டார்கள் அல்லவா, அந்த பழங்களை எல்லாம் காவிரி ஆற்றிலே விட்டு விடுகிறார்கள். அதற்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து அன்றைக்கி பெரும்பாலான வீட்டில் விருந்து தான், வடை பாயசத்தோடு சாப்பாடு இருக்கும். இருந்து செய்கிறார்கள், சமைக்கிறார்கள். வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு சாயங்கால வேலைகளிலே வயலிலிருந்து கழனிகளிலிருந்து வரக்கூடிய தங்களுடைய கணவன்மார்களை வரவேற்று இவர்கள் மஞ்சள் சரடு அணிந்தார்கள் அல்லவா, அதே போன்ற ஒரு மஞ்சள் சரடை அவருடைய வலது கை கட்டியிலே மணிக்கட்டியில் கட்டி விடுகிறார்கள். இது காப்பு. ஆடி மாதம் இவர்கள் காப்பு கட்டுகிறார்கள். இந்த காப்பு எப்போ அவுப்பாக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பு அவுக்கிறதில்ல, இது ஒரு காப்பு. இது எப்போ நிறைவு பெறுகிறது என்று சொன்னால், தைப்பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கு வயலில் இருந்து திரும்பி வரக்கூடிய கணவன்மாருக்கு ஆரத்தி எடுத்து இந்த செயலை நிறைவு செய்கிறார்கள் இந்த பெண்கள். இப்படி போகிறது ஆடி திருவிழா, aadiperukku. இப்படித்தான் aadiperukku அவங்க செய்கிறாங்க. அதற்கப்புறம் இற மாலை நேரத்திலே கணவன் மனைவி குடும்பத்தாரோடு சென்று திரும்பவும் காவிரி கரைக்கு சென்று அங்கே அந்த நாட்டினுடைய மன்னன் ஏதாவது நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருப்பான். அந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு குதூகலித்து கும்மாளமிட்டு திரும்பி வருகிறார்கள். இப்படியாக அவருடைய ஆடி பதினெட்டு திருவிழா, aadiperukku திருவிழா நிறைவு பெறுகிறது. நல்லா யோசனை பண்ணுங்கள். இதில் அவங்க எங்கே தங்கம் வாங்க போனாங்க, எங்கே வெள்ளி வாங்க போனாங்க? அன்னைக்கு தேதியில் இவர்கள் முழுவதும் காவிரியை புனிதப்படுத்துவதும் காவிரியை நினைப்பதுமாக காவிரியை தொழுவதுமாகத்தான் இருக்கிறார்கள் ஒழிய வேறு எந்த செயலிலும் அவர் ஈடுபடவில்லை. அன்றைக்கி அவங்க புது பிசினஸ் தொடங்கலை. ஆடி பதினெட்டு மங்கள நாளா என்று சொன்னால் மங்கள நாள் தான். ஆனால் அவர்கள் அதெல்லாம் செய்யலை. காலம் செல்ல செல்ல இந்த ஆன்மீகத்தில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு நாம் இப்போ ஆடி பெருக்கு என்று சொன்னால் எதை வாங்கினாலும் அது பெருகும். வீடு கட்டலாம், புது பிஸ்னஸ் செய்யலாம், செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் அப்படி அவர்கள் செய்தார்களா என்று கேட்டால் இல்லை. நீங்கள் செய்வதற்கு தடை ஒன்றும் இல்லை. அப்படி நம்முடைய முன்னோர்கள் ஆடி பதினெட்டை கொண்டாடினாங்களா அப்படி கேட்டிங்கன்னா சாரி, அப்படி அவங்க செய்யலை. இதுதான் ஆடி பதினெட்டோட வரலாறு. இப்போ செய்கிறாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், தமிழனுக்கு ஒரு எப்பவும் ஒரு திருப்தி ஏற்படாது. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கான், திருவிழா வச்சுருக்கான். அந்த திருவிழாவில் அவன் கொண்டாடுகிறான். சாமி வரலைன்னா எப்படி? சாமி வரணும்ல. அப்போ அவன் என்ன செய்கிறான் பாருங்க, ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கநாதரை கொண்டு வந்து அம்மா மண்டபத்துக்கு கொண்டு வருகிறான். அம்மா மண்டபத்துக்கு நிறுத்தி ஒரு நாள் பூரா வச்சுருந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறான். யானையிலேருந்து கோயிலேருந்து பெருமாள் நம்பெருமாள் அங்கே வந்த பிறகு யானையில் காவிரிக்கு சீர் வருகிறது, பட்டுப்புடவை வருகிறது, வளையல் வருகிறது, இன்னும் பிற மஞ்சள் குங்குமம் இது போன்ற எல்லாவற்றையும் கொண்டு வந்து காவிரியில் விடுகிறார்கள். இது ஒரு விழாவாக எல்லாரும் கலந்து சிறப்பிக்கிறார்கள். இப்படி வந்துருச்சு. அப்போது பெருமாள் மட்டும்தான் வராரா அப்படி சொன்னால், காவிரி ஓடக்கூடிய எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்கள் இருக்கக்கூடிய எல்லா பெருமாளும் காவிரி கரைக்கு அன்றைக்கு தீர்த்தவாரிக்காக வருகிறார்கள். வர வச்சுட்டான் தமிழன்.
இதுதான் அவனுடைய பண்பாடு. இப்படித்தான் அவன் கொண்டாடுறான். சரியா? அப்போது இவர்கள் தாலி மாற்றிக்கொள்கிறார்கள். அது ஒரு புனிதமான நாள். இப்போ மற்ற சந்தேகம்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு உங்களுடைய விடையை நீங்கள் அவங்க எப்படி கொண்டாடினாங்கன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு சந்தேகம் வந்து அதை நீங்கள் எப்படி செய்யணுமோ அதை செஞ்சுக்கோங்க. நான் வீடு கட்டலாமா, செங்கல் வைக்கலாமா, தங்கம் வாங்கலாமாங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதில் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இது அவர்களுடைய கற்பனைக்கும் யூகத்திற்கும் விட்டு விடுகிறேன். இப்போ அவங்க அப்படி பண்ணுறாங்க. இப்போ காவிரியோட பெருமைகளை பார்க்கணும். காவிரி எப்படின்னா, அந்த காவிரி படுகையில் நடுவன் பகுதியாக இருப்பதில் திருச்சேறை என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த திருச்சேறையிலே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஐந்து நாயகியர். அதிலே ஒருவர் பேர் காவிரி. அப்போது அந்த தைப்பூசத்தன்னைக்கு அந்த பெருமாள் வந்து தேரிலிருந்து இறங்கி இந்த காவிரியோடு மாலை மாற்றிக்கொள்கிறார். அது இப்பொழுதும் நடந்து வரக்கூடிய ஒரு விசேஷம். இப்போ காவிரிக்கு தெய்வமாக கொண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ ரங்கநாதர் இப்போ ரங்கநாதர் பெருமான் வந்து சீர் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு புராணத்தில் பல கதைகள் சொல்கிறார்கள். அது அது புராண கதைகள் இருக்குது, ரெண்டு மூணு கதைகள் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் என்ன செஞ்சுருக்கிறாங்க, காவிரி எப்படி ஓடி இருக்கிறாங்கன்னா, காவிரியோட கரைகள் அகன்றிருந்தன. அப்போ காவிரி பெருக்கெடுத்து ஓடும் பொழுது இந்த கரையானது ஸ்ரீரங்கம் கோயிலை தொட்டு கொண்டிருந்திருக்கிறது. அவ்வளோ பெரிய கரை காவிரி. அது ஓடும்போது ஸ்ரீரங்கநாதருடைய பாதங்களை தொட்டு தழுவி வருடி வணங்கி செல்லும் காவிரி. அப்போ தன்னுடைய பாதங்களை தொட்டு வணங்கக்கூடிய இந்த காவிரி பெண்ணுக்கு தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீரங்கநாதர் பெருமான் வந்து சீர் கொடுக்கிறார் என்று பாடல்கள் சொல்லுகின்றன. சரிங்களா? இப்போது இது முடிஞ்சிச்சு. இப்போ சிவபெருமானுக்கு வருவோம். இப்போ காவிரி அழகாக துள்ளி குதித்து ஓடிட்டு இருக்கார், இளமையோடு ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்போது சிவபெருமானுடைய தலைமுடியில் இருக்கக்கூடிய அந்த கங்கையானவள் அவளுக்கு கொஞ்சம் பொறாமை வருது. இவ்வளோ அழகாக காவிரி இருக்கிறாளே, எங்கே இந்த காவிரியை சிவபெருமான் பார்த்துட்டா அந்த காவிரியும் தூக்கி தன்னுடைய தலைமையிலே வைத்து கொண்டு விடுவாரோன்ற ஒரு பயம் வருதான். அதனால் சிவபெருமானுடைய காதலை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாளாம், இறைவா இவள் காவிரி, இவள் பால் பல்லவ மன்னனுக்கு சொந்தமானவள், இவள் காவிரி, இவள் பல்லவ மன்னனுக்கு சொந்தமானவள் என்று காதிலே ஓதிக்கொண்டே இருக்கிறாளாம். அவ்வளோ அழகாக ஓடுற காவிரி. இப்போ காவிரியோட பெருமை என்ன செய்யலாம், என்ன சொல்ல வேண்டியிருக்கு? இப்படிப்பட்ட காவிரி, இந்த காவிரியில் தான் aadiperukku திருவிழா நடக்கிறது. மற்றவர்களுக்கு இதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த காலத்தில் இதுதான் நடந்தது. சரிங்க. இப்போ இந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாலி பெருக்கி போட்டுக்கொள்கிறார்கள், தாலி பிரித்து வேறு தாலி சரடு அணிந்து கொள்கிறார்கள், எல்லாம் சரி. அப்போ மற்ற பெண்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்?
பாண்டி நாட்டில் உள்ள பெண்கள்லாம் செய்வார்கள். அவர்கள் நீங்கள் இப்படி செய்கிறீர்களா, நாங்கள் எங்கள் நாட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம், நாங்கள் சித்திரையில் விழா கொண்டாடுகிறோம். மீனாட்சி அம்மனுக்கு சித்திரை திருவிழா. ஸ்ரீரங்கநாதர் எங்கள் அம்மா மண்டபத்துக்கு வர்ற கோயிலிருந்து எங்களுக்கும் பெருமாள் வருவார். எங்கள் அழகர் கோயிலிருந்து வைகை ஆற்றுக்கு பெருமாளை கொண்டு வந்தோம் பாண்டிய நாட்டில். நீங்கள் தாலிக்கர தாலி கயிறு மாற்றிக்கொள்கிறீர்களா, நாங்கள் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தன்று எங்கள் பாண்டிய குல பெண்கள் மாற்றிக்கொள்வார்கள். பாருங்கள், தமிழன் எப்படி போட்டி போட்டிருக்கான் பாருங்கள். ஆன்மீகத்தில் கூட நீ ஒரு விழா கொண்டாடு, அதே மாதிரி விழா நான் இங்கே கொண்டாடுறேன். நீ ஆடியில் கொண்டாடு, நான் சித்திரையில் கொண்டாடுகிறேன். இது பாண்டியன், இது சோழன். இப்போ நாம் இந்த விழாக்கள் நாமளும் கொண்டாடுறோம், இதையும் கொண்டாடணும்னு நினைக்கிறோம், இதையும் கொண்டாடணும்னு நினைக்கிறோம். நம்முடைய ஆன்மீகம் நீர்த்து போன ஆன்மீகம், டைலூட்டட் ஆன்மீகம். அதை பார்த்தா அதை செய்யணும், இதை பார்த்தா இதை செய்யணும், இதில் நல்லது கிடைக்குமா, அதில் நல்லது கிடைக்குமா, இதை செஞ்சால் நமக்கு உடனே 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 செல்வம் கிடைக்கும். இதுதான் நம்ம தேடல். வேறு என்ன இருக்கு? நமக்கு என்ன தேடல் இருக்குது? நான் aadiperukku அன்னைக்கு தங்கத்தை வாங்கிட்டேன்னா எனக்கு சேர்ந்துடும், அட்சய திருதியை தங்கத்தை வாங்கிட்டேன்னா சேர்ந்துடும். எத்தனை பேருக்கு சேர்ந்துருக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு சேர்ந்துருக்குது. அது நிறைய யூடியூபர்ஸ் நிறைய வீடியோக்கள் போடுறாங்க, இந்த மணிலேருந்து பண்ணுங்கள், இத்தனை மணிலேருந்து பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிடுகிறேன். அன்றைக்கு aadiperukku அன்று நாள் இல்லை, கோள் இல்லை, நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஆனால் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த ராகு காலம் யமகண்டத்தை விட்டுட்டு நீங்கள் மற்ற நேரத்தில் உங்களுடைய பூஜையில் வீட்லேயே செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இது முடிஞ்சிச்சு. பன்றைய வழிபாடு அப்படிங்கிறத பார்த்தோம்னா இங்கே எப்படி இருக்குது? இதுக்கு முன் இன்றைய வழிபாடு சொல்கிறதுக்கு முன்னாடி சில விட்டு போன விஷயங்களும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். காவிரியோட பெருமைகளை சொல்லணும்னா, காவிரி கங்கையானவள், அந்த புராண கதை ரெண்டு கதை இருக்குது, அதையும் சொல்லிடுவோம். கங்கை பழ அதாவது அழுக்கு நிறைய ப பாவச்சுமைகளை சுமக்கிறாள். நிறைய பேர் அவள் பாவங்களெல்லாம் கங்கையில் கழுவிட்டாங்க. இப்போ நிறைய பாவங்களை சுமந்து ஓடுகிறாள். அவள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்பதாகவும், கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், என்னுடைய பாவங்களை கழுவுனா தெற்கு பகுதியில் காவிரி என்று ஓடி நதி ஓடுகிறது, அவள் புனிதமானவள், நீ அவளோடு கலந்து விட்டால் உன்னுடைய பாவங்கள் நீங்க பெறுவாய் அப்படி சொன்னதாகவும் ஒரு புராண கதை இருக்குது. கங்கை காவிரியோடு கலக்கிறாள். இப்போ காவிரியோட கலந்துட்டு கங்கை புனிதம் அடைந்து சென்று விடுகிறாள். இப்போ காவிரிக்கு அந்த பாவம் ஏற்பட்டிருக்குமே, அது எப்படி காவிரி கழுவுவாள் என்று சொன்னால், அவள் தான் ரங்கநாதருடைய பாதங்கள் வரக்கூடிய எல்லா பெருமாளுடைய பாதங்களையும் தொட்டு தொட்டு வருகிறாள் அல்லவா, அப்போயே அவருடைய பாவங்கள் எல்லாம் கரைந்து போய் காவிரி புனிதமாகி விடுகிறாள். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு குறிப்பை நான் படித்தேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராவணர்களை ராவணாதியர்களை எல்லாம் அழித்து விட்ட பிறகு அந்த பாவத்தை தீர்ப்பதற்கு என்ன செய்யலாம் என்று வசிஷ்ட முனிவரிடம் கேட்கிறார். அப்போ வசிஷ்டர் சொல்கிறாரு, ராமச்சந்திரமூர்த்தியை நீ நினைப்பது போல இந்த காவிரியானவள் சாதாரணமானவள் இல்லை. இவள் அகில் சந்தனம் முதலியவற்றை மட்டுமல்ல, பல மருந்துகளையும் அடித்து கொண்டு வருகிறாள். அது மட்டுமல்ல, இவள் அறுபத்தி ஆறாயிரம் கோடி தீர்த்தங்களை சுமந்து வருகிறாள்கிறார். அறுபத்தி ஆறாயிரம் கோடி தீர்த்தங்கள் காவிரி. அதனால் இந்த காவிரியில் நீ குளித்து எழுந்தால் போதும், நீராடினால் போதும், உன்னுடைய பாவங்கள் தீர்ந்துவிடும் என்று சொல்வதாக ஒரு புராண கதை ஒன்று இருக்கிறது. அதில் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஆடி அந்த காவிரி கரையிலே காவிரியிலே நீராடிய நாள் ஆடி பதினெட்டு, இப்படி ஒரு புராண கதை இருக்கிறது. இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த புராண கதைகள் இருக்குது, உங்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். முடிஞ்சா? இன்னொரு குறிப்பு, அந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு, இது ஒரு சுவாரஸ்யமான குறிப்பு. ஆயிரத்தி எழுநூற்றி நாலு தஞ்சையை ஆண்ட மன்னன், மராட்டிய மன்னன் சாகிஜி என்ற மன்னன் ஆண்டு வருகிறார். அந்த மன்னன் தமிழில் நல்ல பாண்டித்யம், நல்ல புலமை இருக்கிறது. காவிரி கல்யாணம் என்ற ஒரு நாட்டிய நாடகம், தமிழ் நாட்டிய நாடகத்தை எழுதுகிறார். அவரே எழுதுகிறார், எழுதி அரங்கேற்றம் பண்ணுறார். என்னைக்கு அரங்கேற்றம் பண்ணுறாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாலு வருஷம். அந்த வருஷத்தில் காவிரி கரையில் திருவையாறிலே வைத்து ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று அந்த நாட்டிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்கிறார். இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், அதில் என்ன குறிப்பு காணப்படுகிறது என்று சொன்னால், அன்றைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம். அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம்தான் காவிரியின் பிறந்த நட்சத்திரம். இந்த ஒரு அருமையான குறிப்பு. காவிரியோட பிறந்த நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். அதை படிக்கும் போது எனக்கே தெரியும். அப்போது அதில் செய்கிற இப்படி ஒரு குறிப்பும் காவிரியை பற்றி காணப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம நீர்த்து போன ஆன்மீகத்துக்கு வருவோம். இன்றைய ஆன்மீகத்துக்கு அந்த காவிரி கரையிலே அவர்கள் செய்கின்ற அந்த பூஜையை போல் நம்ம செய்ய முடியாது. நம்ம காவிரியை பார்க்கக்கூடிய நிலையிலேயே நிறைய மக்கள் இல்லை, தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கும் aadiperukku கொண்டாட வேண்டும். அப்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாம் காவிரியாக நினைத்துக் கொள்ளலாம். கடல் பகுதியில் இருப்பவர்கள் கடலை காவிரியாக நினைத்துக் கொள்ளலாம். மானசீகமாக நினைத்து நீங்கள் வணங்கலாம். உங்களுக்கு எங்கெங்கே கிணறு இருக்குது, கிள குளம், குட்டை, தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்கள், நீர்நிலைகள் ஒன்றும் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பைப்பு, அதை கூட தண்ணீராக தானே வருது இல்லையா, அதை கூட நீங்கள் காவிரின்னு நினச்சி வணங்கலாம். ஆனால் காவிரியாக வணங்க வேண்டும். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த பெண்கள் மணலிலே வீடு கட்டினார்கள்ல, அதே மாதிரி உங்கள் வீட்டு பகுதியிலே இருக்கக்கூடிய மணலை சுத்தப்படுத்தி அதை நீர் விட்டு பிசைந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. ஆடி பதினெட்டில் நல்ல நேரம் பார்த்து கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு உங்களோட பூஜை அறையிலையோ அல்லது ஏதோ ஒரு இடத்திலோ ஒரு வாழை இலையை விரித்து அதிலே இந்த மண் உருண்டையை வைத்து இதை உங்களுடைய இஷ்ட தெய்வமாக அல்லது ஆடி பதினெட்டு பெருக்கு aadiperukku அதற்காக இதை நான் செய்யக்கூடிய இது விசேஷமான பூஜை என்று கருதினால் காவிரியாக கருதுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக கருதி அதற்கு நான் சொன்ன நைவேத்தியம் என்னென்ன வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், அதே நைவேத்திய பொருட்கள் தான்.
இனிப்பு வெல்லம் கலந்த பச்சரிசி நான் சொன்னேன் இல்லையா, அதை பூராத்தையும் எடுத்து மாம்பழம், நவாப்பழம் இது மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்து வச்சு நீங்கள் வணங்குங்க. வணங்குறதுக்கு முன்னாடி இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றுங்கள். அந்த இரண்டு அகல் விளக்குகளும் எண்ணெயில் ஏற்றப்படக்கூடிய விளக்காக இருந்தால் பரவாயில்லை, நெய்யால் ஏற்பட் ஏற்ற ஏற்றக்கூடிய விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை. அதை ஏற்றி நீங்கள் வணங்குங்கள். உங்களுடைய பிரார்த்தனையை முடித்துக்கொள்ளுங்கள். இப்போ இதை முடித்த பிறகு இந்த மணல் உருண்டையை மறுநாள் ஏதாவது ஒரு நீர்நிலைகளிலோ மறுநாள் காலையில் எடுத்து கரைச்சிடுங்க. மறுநாள் முடியாட்டி மூன்றாவது நாள் அல்லது ஐந்தாவது நாள் இந்த மணல் உருண்டையை எடுத்து கொண்டு போய் கரைச்சிடுங்க. நீர்நிலைகளை கரைக்க முடியலை, நீர்நிலைகள் இல்லை அப்படின்னு சொன்னால் மனிதனுடைய காலடி படாத இடம் எதுன்னு பார்த்து ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, அதில் செடி வச்சுருக்கீங்கன்னா அந்த தொட்டிக்குள்ளே போட்டுடலாம். அங்கே யாரும் மிதிக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்து அதை கரைச்சி விடுங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை. இப்படியாக இந்த பிரார்த்தனைகளை நம்ம முடித்துக்கொள்ளலாம். அப்போது இந்த ஆடி பதினெட்டுங்கிற ஒரு விஷயம் என்ன மாதிரி விஷயம்னு பாருங்கள். அந்த காவிரி என்ற நதியை நீ என்னுடைய உணர்வோடும் என்னுடைய உயிரோடும் கலந்து நிற்பவள், நீ என்னுடைய உறவு. இந்த உறவை நான் என்றென்றும் மறக்க மாட்டேன். வருடத்தில் ஒரு நாள் உன்னை வந்து சந்தித்து உன்னை வணங்கி இந்த உறவை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறானே, அந்த புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் அந்த காவிரி நதிக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை புதுப்பிக்கின்ற நாள் ஆடி பதினெட்டு என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.